Welcome Tamil stocks friends. August 25 திங்கட்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். டெக்னாலஜி பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை முதல்ல பார்க்கலாம். எலான் மஸ்கோட நியூரோலிங்கால் மூளை சிப் பொருத்தப்பட்ட முதல் நபரான நோலந்த் அர்ஃபாக் அறுவை சிகிச்சைக்கு பிறகு 18 மாதங்களுக்கு பிறகு புதிய தொழில்நுட்பம் தனது வாழ்க்கையை எவ்வாறு மாற்றியிருக்கிறது என்பதை பற்றி பேசியிருக்கிறாரு. 2016ஆம் ஆண்டில் நீச்சல் விபத்தில் அர்பாக் தனது 2 முதுகெலும்புகளை இடப்பெயர்ச்சி செய்து அதன் பிறகு தசை கீழ் உணர்வையும் இயக்கத்தையும் இழந்தார். அவரால் சொந்தமாக எந்த வேலையும் செய்ய முடியாது, இடுப்புக்கு கீழே எதுவும் செயல்படாது, அந்த நிலைமையில் இருந்தார். அவர் 2024ஆம் ஆண்டில் எலன் மஸ்குடைய நாணய அளவிலான நியூரோலிங்க் பிரெயின் சிப்பு இதை பொருத்தப்பட்டுச்சு அவருக்கு. அதன் பிறகு 1000க்கும் மேற்பட்ட மின் முனைகளை கலந்து மூளையில் நியூரான்களுடன் இணைக்கிறது. இந்த சாதனம் அவரது மூளையில் உள்ள மின் சமிக்கைகளை கண்டறிந்து டீகோட் செய்து அவற்றை டிஜிட்டல் கட்டளைகளாக மொழிபெயர்க்கிறது. இதன் மூலம் அர்பாக் தனது கணினியை கட்டுப்படுத்தவும், உடலின் பாகங்களை நகர்த்தாமல் தொலைக்காட்சியை இயக்கவும், ஏசியை கண்ட்ரோல் செய்யவும் நியூராலிங்க் சாதனத்தால் அவர் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். தனது அனுபவத்தை பற்றி அர்பாக் பேசினார். ஒரு நாளைக்கு சுமார் 10 மணி நேரம் இந்த சாதனத்தை பயன்படுத்துவதாக கூறியுள்ளார். அவர் அரிசோனாவில் உள்ள தனது சமூக கல்லூரி வகுப்புகளில் சேர்ந்துள்ளார். தனது சொந்த தொழிலை தொடங்கப் போவதாகவும் கூறியுள்ளார். நேரடி பேட்டிகளுக்கு செல்லவும் அவர் திட்டமிட்டிருக்கிறார். அர்பாக் அவர் அறுவை சிகிச்சைக்கு முன்னிருந்த தன் நிலைமை குறித்தும் அறுவை சிகிச்சைக்கு பின்னால் இருந்த தன் நிலைமை குறித்தும் பேசியிருக்கிறாரு. கடந்த 18 மாதங்களில் தனது இயலாமையால் இழந்த சுயாட்சியை பெற்றுள்ளதாக கூறியிருக்கிறாரு. இப்பொழுது பல பல விஷயங்களில் தனக்கு சொந்தமாக செய்ய முடிகிறது. எனக்கு புதிய ஆற்றல் இருப்பதாக உணர்கிறேன். இது மிகவும் வித்தியாசமானதாக இருக்கிறது. நான் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் இடையூறாகவும் இருக்க மாட்டேன் என்று சொல்லி உருக்கமாக சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த விஷயத்தில் ஏதாவது தவறு நடந்திருந்தாலும் அது எதிர்காலத்தில் சரி செய்யப்பட்டு மற்ற மனிதர்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன் என்று கூறியிருக்கிறாரு. உண்மையிலே இது பெரிய பெருந்தன்மையாக தான் பார்க்கணும். ஏன்னா தனக்கு எது ஆனால் கூட பரவாயில்ல, அப்போ இதை சரி பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு இது மாதிரி தவறு நடக்காமல் செய்யணுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த எண்ணம். இது உண்மையிலே பாராட்டக்குரிய விஷயம். சாதாரணமாக இது நடக்கவில்லைன்னு சொல்லியிருக்கிறார். தொழில்நுட்ப ரீதியாக ஒரு இயந்திரத்தால் நான் மேம்படுத்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நகைச்சுவையாக கூறி தன்னுடைய உரையை முடிச்சிருக்கிறாரு. இதிலிருந்து நண்பர்களை, விபத்தில் இடுப்புக்கு கீழ் செயலிழந்த ஒரு நபரை இறைவன் கொடுத்த அறிவை கொண்டு மனிதன் அவர் வாழ்க்கையை சரிப்படுத்தியிருக்கான்னா பெரிய விஷயம். இடுப்புக்கு கீழே செயலிழந்த மனிதன் பெரும்பாலும் யார் உதவி இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. ஓரளவுக்கு இது அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தும். ஏன்னா அவங்களால சொந்தமாக ஒரு ஏசியை கண்ட்ரோல் பண்ணலாம், டிவி பார்க்கணும்னா பார்த்துக்கலாம், இல்லை யாராவது டிவி போட்டு விடணும், சேனலை மாற்றணும், பல வேலைகள்லாம் செஞ்சணும், அதை அமர்த்தணும், இந்த வேலைகள்லாம் அவங்க சொந்தமாக செய்யலாம். இன்னும் நிறையா மேம்படுத்துனாங்கன்னா இன்னும் நிறையா விஷயங்களை அவங்களால சொந்தமாக செய்ய முடியும். ஒரு சில விஷயங்களை மட்டும் ஆட்கள் துணையோடு செய்யணும், மற்ற விஷயங்கள்லாம் அவங்களால செய்ய முடியுங்கிறது உண்மையிலேயே சந்தோஷத்துக்குரிய விஷயம். இடுப்புக்கு கீழே செயலிழந்தவங்க, விபத்தில் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் தான் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு அறிவியல் விஷயமா இருக்குது. இதை வந்து எதிர்காலத்தில் நல்ல மனிதர்களுக்கு பயன்படும்னு நம்ம நம்பலாம். சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கேள்விகளை பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் தமிழரசன் நண்பர் கேட்டிருக்கிறாரு, silver line technology stock பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. கம்பெனி டீட்டெயில் பார்ப்போம். silver line technology limited என்பது 1992ஆம் ஆண்டு உலகளாவிய தொழில்நுட்ப ஆலோசனை INE உடன் இணைக்கப்பட்ட இந்தியாவை தளமாக கொண்ட ஒரு பொறியியல் மற்றும் மென்பொருள் தீர்வுகள் செய்யக்கூடிய நிறுவனமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து SAP cloud migration, blockchain, LOT, cyber பாதுகாப்பு மற்றும் தரவு அறிவியல் போன்ற டிஜிட்டல் உருமாற்ற சேவைகளில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவனமாக இருக்கிறாங்க. உற்பத்தி, நிதி, சில்லறை விற்பனை மற்றும் சுகாதாரம், பராமரிப்பு போன்ற பல்வேறு தொழில்களுக்கான தீர்வுகளை வழங்கிட்டு வர்றாங்க. முதலாம் காலாண்டு முடிவுகளை பார்க்கலாம். ஆகஸ்ட் 14 வெளிவந்திருக்கு. சென்ற ஆண்டு வந்து நிகர லாபம், அதாவது ஜூன் காலாண்டு 2024 ஜூன் காலாண்டுலேருந்து இந்த இது 2025 ஜூன் காலாண்டு வரை உள்ள வித்தியாசங்களை பார்க்கலாம். கடந்த ஜூன் காலாண்டில் 2 லட்ச ரூபா இதோட லாபமாக இருந்திருக்கு, நிகர லாபம். இந்த ஜூன் காலாண்டில் 11 கோடி ஆயிருக்கு. எத்தனை மடங்குன்னு பார்த்துக்கோங்க. செயல்பாடுகளின் மூலம் கிடைத்த வருவாய் 75 லட்ச ரூபாயாக இருந்திருக்கு சென்ற ஜூன் காலாண்டில். அதே இது இந்த ஜூன் காலாண்டு 2025 100 கோடி அதிகரிச்சிருக்கு. 75 லட்ச ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 100 மடங்குக்கு மேலே உயர்ந்திருக்கு லாபம். ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 32 ரூபா 75 பைசா வரைக்கும் போயிருக்கு. லோ 4 ரூபா 36 பைசா வரைக்கும் கீழே போயிருக்கு. வெள்ளிக்கிழமை 22ஆம் தேதி வந்து க்ளோசிங் 11 ரூபா 3 பைசா. மார்க்கெட் கேபிட்டல் 171 கோடி. PE ratio 16, sector PE 28. Book value வந்து 7.76, 1.43 டைம் அதிகமாக இருக்குது. ஒரு டைமுக்கு மேலே அதிகமாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல. நிறுவன சென்ற காலாண்டை பார்க்கும்போது வருமானம் வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஆனால் நிறுவனத்துடைய கடந்த 5 ஆண்டுகளாக ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டு ரொம்ப மோசமாக இருக்குது. போதுமான நிதி செயல்திறன் அவங்கள்ட்ட இல்லை. இபிஎஸ் தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. அப்புறம் நிதி ஆய்வாளர்கள் வந்து தொடர்ந்து டவுன்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. இது குவார்ட்டர் ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. ஆனால் இப்போ இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டை வச்சு மட்டும் எந்த முடிவுக்கும் நம்ம வந்துட முடியாது. இன்னும் ஒரு 2-3 குவார்ட்டர் நல்லா இருந்தால் நம்ம நம்பலாம். ஏன்னா இது இந்த 5 வருஷமாக ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ தான் கொஞ்சம் மாற்றமாயிருக்கு. இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னன்னு சரியாக தெரியல. இப்போ இந்த நிறுவனத்தை நம்ம கன்சிடர் பண்ணணும்னு சொன்னால் 10 ரூபா 80 பைசாவுக்கு கன்சிடர் பண்ணலாம். ஆனால் 10 ரூபாய்க்கு உடச்சா வெளியே வந்துடணும். எந்த காரணத்தை கொண்டு ஹோல்டு பண்ணுறக்கூடாது. இது வந்து நம்ம எந்த முடிவும் இப்போ எடுக்க முடியாது. 10 ரூபாயை உடச்சிச்சின்னா வெளியே வர்றது நல்லதுங்கிறது என்னோட சொந்த விஷயம். நீங்களும் சொந்தமாக யோசிச்சு நல்ல முடிவாயிடுங்க. அவசரப்பட்டு பெரிய பணத்தை கொண்டு போய் இந்த மாதிரி பென்னி ஸ்டாக்கில் போட்டுறாதீங்க. போட்டுட்டு வருத்தப்படுறதுல எந்த நியாயமும் இல்லை. அதிகபட்சம் 2000 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா உங்கள் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அது போனால் நமக்கு மனசு ரொம்ப பாதிக்காது.
1 லட்சம் 2 லட்சம்னு கொண்டு போய் போட்டு உங்கள் வாழ்க்கையில் பணத்தை இழந்துட்டு கஷ்டப்படாதீங்க. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய கஷ்டம். அதனால் கவனமாக முதலீடு பண்ணுங்கள். முதலீடு பண்ணுறது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது இறங்கிருச்சுன்னா உங்களால் விற்க முடியாமல் கிடக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. இது ஒரு பென்னி ஸ்டாக் தான். என்னோடய அனுபவத்தில் இது சொல்கிறது வந்து இன்னும் ஒரு 2-3 ரிசல்ட்டு பார்க்கணும். நீங்கள் அப்படி விருப்பப்பட்டால், நல்ல ரிசல்ட் வந்திருக்குன்னு விருப்பப்பட்டால் 10 ரூபாயை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் நிறுவனத்தை கன்சிடர் பண்ணலாம். 10 ரூபாயை உடச்சா வெளியே வந்துடுறது நல்லது. அதான் என்னோடய கருத்து. தமிழ்ங்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு, dream folks services limited பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் கடந்த மாதம் இதே கேள்வியை கேட்டிருந்தாரு. நான் பதில் சொல்ல மறந்துட்டேன். இப்போ அதுக்கான பதிலை பார்ப்போம். கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். நிறுவனம் வந்து இந்தியாவோட முன்னணி விமான நிலைய நிறுவன சேவையாக இருக்குது. உணவுகள், ஸ்பாக்கள் மற்றும் பானங்கள், சந்திப்பு மற்றும் உதவி, போக்குவரத்துகள், ஹோட்டல்கள் போன்ற விமான நிலைய சேவைகளை இணைக்கிற ஒரு நிறுவனமாக இருக்குது. ஒரு சமீபத்தில் நெடுஞ்சாலைத்துறை சேவைகளை இவங்க ஈடுபட்டு வர்றாங்க. முதலாம் காலாண்டு முடிவுகளை பார்க்கலாம். மொத்த வருமானம் ஆண்டுக்காண்டு 8% அதிகரிச்சிருக்கு. வரிக்கு பிந்திய லாபம் ஆண்டுக்காண்டு 23% உயர்ந்திருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் ஆண்டுக்காண்டு 19% அதிகரிச்சிருக்கு. இப்போ உயர்வுக்கு வந்து ஆண்டுக்காண்டு சொல்லுவது வந்து ஜூன் காலாண்டு போன வருஷம் 2024 அதோட இந்த ஜூன் காலாண்டு ஒப்பிடுறது ஆண்டுக்காண்டுங்கிறது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் சென்ற குவார்ட்டரில் மார்ச் குவார்ட்டர் போன 3 மாதத்துக்கு முன்னாடி வந்த மார்ச் குவார்ட்டரோட பார்க்கும்போது ப்ராஃபிட் டிக்ளைன் ஆகிருக்கு நல்லா. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை 522 ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ 122 ரூபா. க்ளோசிங் வந்து வெள்ளிக்கிழமை 154 ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ 11, செக்டார் பியும் 11, ரெண்டும் சமமாக இருக்குது. புக் வேல்யூ 50 ரூபா தான், 3 டைம் அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் 820 கோடி. ஆகஸ்ட் 2022 ஐபிஓவில் லிஸ்டான இந்த நிறுவனம் செப்டம்பர் 2022 550 ரூபாய்க்குள்ள இருந்துச்சு. 550 ரூபாயிலிருந்து 2023 ஜனவரியில் 350 ரூபா வரைக்கும் கீழே இறங்கிருச்சு. அப்புறம் ஆகஸ்ட் 2023 800 ரூபாயை போய் தொட்டுச்சு இந்த நிறுவனம். தொடர்ந்து அப்புறம் சரிவு, தொடர்ந்து சரிவு, எந்த ஏறுமுகமும் இல்லை. நேற்று ஆகஸ்ட் 22 2025 வெள்ளிக்கிழமை க்ளோசிங் 154 ரூபாயில் இருக்குது. தொடர்ந்து சரிவில் தான் இருந்திருக்கு இந்த பங்கு. ஏன் இந்த பங்கு உச்சியிலேருந்து 75% வரைக்கும் சரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இவங்க வந்து ஐசிஐசிஐ பேங்க் அப்புறம் ஆக்சிஸ் பேங்கோட இருந்த சேவைகளை வந்து துண்டிச்சிட்டாங்க, அவங்க நிறுத்திக்கிட்டாங்க அந்த பேங்க்கு. அப்புறம் அடுத்து வந்து அதானி இவங்களுக்கு வந்து நேரடி போட்டியாக இருக்கிறாங்க. அதானி வந்து ஏர்போர்ட் சம்மந்தப்பட்டதில் வந்து இவங்களுக்கு நேரடி போட்டியாளராக இருக்கிறாங்க. அது நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அப்புறம் ப்ரமோட்டர் தொடர்ந்து ஸ்டாக்கை விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க, குறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ஸ்டாக்கை விற்றுட்டு வெளியேறிட்டாங்க போன்ற அதுபாக தொடர்ந்து வருமானம் குறைஞ்சிக்கிட்டே வருது, இபிஎஸ்ஸும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதெல்லாம் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இதனால் வந்து எல்லாம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் தலையில் கட்டி விட்டுட்டு போயிட்டாங்க வெளியில். ரீட்டைல் இன்வெஸ்டர் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க ஸ்டாக்கை, மிகப்பெரிய நஷ்டத்தில் இருக்கிறாங்க.
இப்போ வந்து நிலைமை பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு இப்போதைக்கு எதுவும் இல்லை. என்னென்னா இந்த குவார்டர்லி ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால பங்கு கொஞ்சம் மறுபடியும் 122 ரூபாய்க்கு போயிட்டு மறுபடியும் கொஞ்சம் ஏற தொடங்கியிருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. இப்போ வந்து இதை வந்து அடுத்த காலாண்டு முடிவுக்கு முன்னால் ஒரு ஹைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வர்ற காலாண்டுக்கு முன்னாடி அது வந்து ஒரு 170 ரூபா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. 165, 170 ரூபா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த காலாண்டு முடிவு நல்லா இருந்தால் மேலே போயிடும். அந்த அடுத்த காலாண்டு முடிவு சரியில்லாத பட்சத்தில் 120 ரூபா வரைக்கும் கீழே போகவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ காலாண்டுக்கு முன்னாடி 170 ரூபா வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த காலாண்டுக்கு ரிசல்ட் வர்றப்ப அடுத்த காலாண்டு ரிசல்ட்டு நல்லா இல்லைன்னு சொன்னால் 120க்கு கீழவும் போகவும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. புதுசாக வாங்க போகிறவங்க தள்ளி இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போதைக்கு ரிசல்ட்டும் நல்லா இல்லை, இப்போ எந்த 4 வருஷமாக எந்த ஒரு பெர்ஃபார்மும் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்கி வச்சுருக்கிறவங்க 170க்கு போகிறப்ப வெளியே வந்துடுறது நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னால் 120க்கு ரிசல்ட்டு நல்லா இல்லாமல் போச்சுன்னா 100 ரூபா 120 ரூபாய்க்கு கூட கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் என்னோடய சொந்த கருத்து, இதை நீங்கள் அப்படியே கடைப்பிடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணியிருக்கவங்க சொந்தமாக யோசித்து முடிவெடுங்க. இதிலேருந்து நீங்கள் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்கன்னா, ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு ஒரு குவார்ட்டர் ரிசல்ட் சரியில்லைன்னா பரவாயில்ல, 2 குவார்ட்டர் ரிசல்ட் சரியில்லைன்னா பரவாயில்ல, மூணாவது குவார்ட்டரில் நீங்கள் வெளியே வந்திருந்தீங்கன்னா கூட உங்களோட நஷ்டம் ரொம்ப குறைஞ்சிருக்கும். இப்போ வந்து 500 ரூபாய்க்கு முதலீடு பண்ணவங்க இருந்தீங்கன்னா உண்மையிலே பெரும் கஷ்டம் அவங்களுக்குலாம், மிகப்பெரிய நஷ்டம். அதாவது அவங்க பணம் வந்து 100 ரூபா முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா 25 ரூபா தான் கையில் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒரு பாடம். ஒரு பங்கை லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம்டா அதோட ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ வந்து நம்ம வாங்கிட்டு என்ன பண்ணணும்னா வாட்ச் பண்ணணும். ஒரு 3 மாதம் ஒரு 2-3 ரிசல்ட்டாவது பார்க்கணும். ஒரு சில கம்பெனிகள்லாம் பார்க்க வேண்டியதே இல்லாத கம்பெனிலாம் இருக்குது. அது வந்து நிஃப்டி 50யில் இருக்க ஃபண்டமெண்டல் கம்பெனிலாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம சொல்லலை. நம்ம mid cap, small cap, penny ஸ்டாக்கெல்லாம் வந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கிறணும், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு, கம்பெனியில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்காவது பார்த்துக்கலாம். ரிசல்ட் அப்போ ஒரு தடவை பார்த்தாலே போதும். இந்த ரிசல்ட் எப்படி இருக்குது, ஓகேவா, சரி இல்லையா, சரி கம்பெனியை மாற்றிக்கிடுவோம், விற்றுட்டு வெளியே வந்துடுவோம். அப்போனா குறைஞ்ச நஷ்டத்தில் வெளியே வந்திருப்பீங்க. இது தெரியாமையா மியூச்சுவல் ஃபண்டு ப்ரமோட்டர்லாம் ஸ்டாக்கை குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் எதுக்கு விற்றுட்டு வெளியே போகிறாங்க? அவங்களுக்கு தெரியும் இது அவ்வளோதான், இனிமேல் கொஞ்சம் நாள் ஆகும்ண்டு. ஆனால் சொல்ல முடியாது, இனிமேல் நல்ல ரிசல்ட் வந்து மறுபடியும் ஏறலாம். அதெல்லாம் நம்ம கையில் இல்லை, அதெல்லாம் நம்ம எதிர்காலத்தை முடிவு பண்ண முடியாது. அதனால் நம்ம எடுக்க வேண்டிய முடிவு, நம்ம பணத்தை பாதுகாக்கணும்னா அதிக விலையில் இருக்கப்போ வாங்குறத மொதல் தவிர்க்கணும். இதுதான் முதல் பாயிண்ட்டு. நீங்கள் வாங்குறீங்க ஐபிஓவில், அது வந்து ஓவர் அதிக வேல்யூவில் இருக்குது, லிஸ்டிங் கெயின் கிடைக்குதா, வெளியே வர்றீங்களா, அது ஒரு வகை. நல்ல நிறுவனத்தை வாங்குறீங்களா ஐபிஓவில், அதை மறந்துட்டு விட்டுறணும், அதுவும் நல்ல ஒரு முறை. அப்புறம் என்னென்னா, இந்த ஐபிஓவில் வாங்கிட்டு அது வந்து அதிகமாக ஏறுறப்ப விற்றுட்டு வர்றது அது ஒன்று. இன்னொன்று வச்சுக்கிறலாம் லாங் டேர்முக்கு நல்ல நிறுவனமாக இருந்தால். அப்படி இந்த நிறுவனத்தெல்லாம் அப்படி நம்ம முடிவு பண்ண முடியாது. இதெல்லாம் ஸ்மால் கேப்பு பென்னி ஸ்டாக்கெல்லாம் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணணும் 3 மாதத்துக்கு ஒருக்கா. நீங்கள் வந்து இப்போ NSDL மாதிரி நிறுவனங்களை வாங்கிட்டு விடுறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஐபிஓவில் தான் இது வாங்கிட்டு விட்டுருப்பாங்க சில பேர், அவங்க நிலமையெல்லாம் இப்போ ரொம்ப மோசமாக இருக்கும். எந்த பங்கை வாங்கினாலும் 2-3 ரிசல்ட்டு மந்த்லி ரிசல்ட்டு சரியில்லையா பையன் வெளியே வந்துடுறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். அதை விட இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் செய்யலான்னா, 200 டே மூவிங் ஆவரேஜ் அதிலேருந்து இதாச்சுன்னா கீழே வந்துச்சுன்னா நீங்கள் வெளியே வந்துடுங்க, அது ஒரு அறிகுறி. 200 டே மூவிங் ஆவரேஜ் இந்த பங்குக்கு கிட்டத்தட்ட 280 கிட்ட வருது பாருங்கள், யோசிச்சு 280 ரூபா வருது 200 மூவிங் ஆவரேஜ்லாம் பார்த்தா. அப்போ நீங்கள் அப்பயே வெளியே வந்திருந்தால் இப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டத்தை நீங்கள் தவிர்த்துருக்கலாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு பங்கில் முதலீடு பண்ணுங்கள். அதுக்காக நீங்கள் வாங்கிட்டு ரொம்ப இறங்க இறங்க காத்துக்கிட்டு இருக்கல எந்த பலனும் இல்லை. ஒரு அதிகபட்சமாக வந்து ஒரு 2 ரிசல்ட்டு பார்க்குறீங்க குவார்ட்டர்லி ரிசல்ட்டுனா தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு மூணாவது ரிசல்ட்டில் பையாக வெளியே வந்துடுறது புத்திசாலித்தனம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.